ஆமா,
அவங்கவுங்க செய்யறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க.
நானா எம்பிக்கு நிக்கிறேன்.
அவங்கவுங்க வேலை அந்த டைம்ல வரேன்னு சொல்லிட்டு வீடு வீடா வந்து ஓட்டு கேட்கறாங்க. 1000 ரூபா கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு கேட்கறாங்க.
1000 ரூபாய் கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு கேக்குறாங்களா?
காசு கொடுத்து ஓட்டு கேட்கறாங்க. தெரியாத கரண்ட் லைட் ஆஃப் பண்ணி தராங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்தியாவுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சின்னா அது பாரதிய ஜனதா கட்சி.
ஓ,
மோடிக்கு தான் ஓட்டு.
வேற யாராலையும் இந்தியாவுக்கு பாதுகாப்பு கிடைக்காதுன்றீங்களா?
இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் தொழில்துறையில இருக்கட்டும், ராணுவ படத்துல இருக்கட்டும், ராக்கெட் விடுறதுல இருக்கட்டும், மோடி தான். மோடிக்கு தான் ஓட்டு.
ஆனா மோடி எல்லாரும் மதவாத அரசியல் சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்களே.
அது வேற பழி எப்படி சொல்ல முடியும்? அப்படிதான் சொல்லணும். அவர் யாரை எங்க போய் யாரை போய் அடிச்சார் கொன்னார் சொல்லுங்க. எந்த மதத்து மேல அவர் கை வச்சார் சொல்லுங்க. மோடி வந்தப்புறம் எங்கேயாவது மத கலவரம் நடந்திருக்கா? காங்கிரஸ் இருக்கும்போது தான் செத்தானுங்க மத கலவரம்னு. மோடி வந்தப்புறம் சிலோன்ல இருந்து வர்றவங்க மீனவர்களை சுடுறது இல்லை, ஒரு மீனவர்கள் கூட சாகல. ஆனா அதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்காங்க காங்கிரஸ் ஆட்சியில. அதனால இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் நான் கூட பிஜேபி கிடையாது, வேற கட்சி தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். இந்த முறை மோடிக்கு தான் ஓட்டு, தாமரைக்கு தான் ஓட்டு.
வணக்கம்ண்ணா. வரப்போற மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவு வந்து நரேந்திர மோடிஜிக்கு தான் என்னுடைய ஆதரவு. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சிருக்காங்க. ஒரு மாற்றம் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் தேவைப்படுது. ஏன்னா
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணே?
பிஜேபி.
பிஜேபிக்கு. எதனால?
இங்கே நிற்கிற கேண்டிடேட்டு எங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட கேண்டிடேட்டு. எங்களுக்கு எதனா ஒன்று நல்லதெல்லாம் செய்வார்.
ஓ சரி, இப்ப இருக்கிறவங்க யாரும் நல்லது செய்யல அப்படின்றீங்களா?
அவங்களுக்கே பத்த மாட்டேங்குது.
ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்காங்க, இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க.
அது எல்லாத்துக்கும் கொடுக்கலையே, எல்லாத்துக்குமே 1000 ரூபா கொடுக்கலையே.
மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது 6000 கொடுத்தாங்களே.
ஏரியா எம்எல்ஏவே வரல, ஏரியா எம்எல்ஏ வரல மழை வெள்ளத்துக்கு.
உங்க வீட்டுல 1000 ரூபாய் வாங்குறாங்களா?
எங்கள் வீட்டில் வாங்குறாங்க. வாங்க
இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு 6000 கொடுத்தாங்களே.
கொடுத்தா அதான் கொடுத்தாங்க. அவங்க அவங்க இதுவாக கொடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததுல கொடுத்தாங்க அவங்க.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
சங்கு ஆரம்பமே சங்கா. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
பிஜேபிக்கு சார்.
எதனாலண்ணே?
சிறந்த ஆட்சியை பிரதமர் கொடுத்துட்டு இருக்காரு, அதனால சார்.
அப்ப இருக்கக்கூடியவங்க சிறந்த ஆட்சி கொடுக்கலன்றீங்களா?
கொடுக்கல சார், எந்த இதுலையும் இல்லை சார். 10 வருஷத்துல நாடு நல்லா முன்னேறி இருக்கு. ஸோ அவருக்கு தான் எங்களோட ஆதரவு.
ஓகேண்ணா.
இந்த தொகுதி எம்பியோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
இந்த தொகுதி எம்பி நாங்கள் பார்த்ததே இல்லைங்க.
யாருன்னு தெரியுமா?
வேட்பாளர் வரும்போது தான் தெரியும் எங்களுக்கு. இப்போதைக்கு எங்கள் பிஜேபியில் இருக்கிற வினோஜி தெரியும், திமுக எல்லாம் எங்களுக்கு யாரும் தெரியாது. அவரெல்லாம் பார்த்ததே இல்லை நாங்கள்.
தேங்க்யூண்ணா.
எந்த முறையில எந்த முறையுமே. ஸோ பிஜேபி தான்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
சீமான் சார்.
சீமானுக்கா? எதனால
மாற்றம் எதிர்பார்க்கிறோம்.
மாற்றம் எதிர்பார்க்கறீங்க?
தலைமுறை தலைமுறையா ஒரே இது வந்துட்டே இருக்குது இல்லைங்க, அதனால
சரி, சீமான் வந்தா மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான்
நடக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அவரும் ஒரு 20 வருஷ காலமா போராடிட்டு இருக்காரு, அவரால் ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியலையே.
எப்பவுமே உண்மையை வந்துட்டு யாரும் மக்கள் இருக்க மாட்டாங்கல்ல, அது பின்னாடி ஆதரவு கொடுத்தாதான் வந்து காட்ட முடியும். அதனால
ஓகே. இன்னைக்கு இவ்வளோ கட்சிகள் கூட்டணி வச்சு பண்ண முடியாத நன்மைகளை தனி மனிதனா சீமான் அவர்கள் பண்ணிடுவார்னு நினைக்கிறீங்களா?
அது மக்கள் தான் துணையா இருந்து பண்ணணும்.
மக்கள் தான் சொல்லணும். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அண்ணா சீமான் வந்துருவாரு அப்படின்ட்டு?
வந்தா தானே ப்ரூவ் பண்ண முடியும்.
ம்.
அவ்வளோ.
ஆனா அம்மா வணக்கங்கம்மா.
ஆ சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
யாருக்கும் இல்லைங்க, யாருக்கும் இல்லை.
எதனால?
நீங்க இப்போ ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் லைஃப் வந்து எப்படி வாழ முடியும்? வாழவே முடியாது. அந்த அளவுக்கு வாங்குற சேலரி இப்போ ஒரு 15,000 வாங்கினாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரிசி விலை எவ்வளவு விற்குது, கேஸ் விலை எவ்வளவு விற்குது, இதெல்லாம் வாங்கி நம்ம எப்படி ரேஷன் அரிசி வந்து ரொம்ப யூஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ யாரா இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் இந்த யாரா இருந்தாலும் சரி கடையில தான் வாங்கி சமைக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாம சிட்டில வந்து விறகு தான் யூஸ் பண்ண முடியாது, கேஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ கேஸோட விலை எவ்வளவு விற்குது, வாங்க முடியுங்களா? 400 நான் எனக்கு தெரிஞ்சு 400 இருந்தது, இன்னைக்கு வந்து 950 7000 வரைக்கும் போயிட்டு இப்பதான் கொஞ்சம் இறங்கியிருக்கு. எலெக்ஷன் வரனால இறங்குச்சா இல்லை எதனால இறங்குச்சுன்னு தெரியல. இன்னும் பெட்ரோல் பாத்தீங்கன்னா அது வெளியில கூட போகவே முடியாது, ட்ரெயின் பஸ் தான் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இது என்ன பண்ண முடியும்?
ஓட்டுன்றது நம்ம உரிமைம்மா, யாருக்கும் போடாம விடக்கூடாது, கண்டிப்பா போட்டே ஆகணும். அதனால வந்து
கண்டிப்பா போட்டே ஆகணும். நம்ம வந்து இவங்க நம்ம நல்லது பண்றாங்க அப்படின்னு யார் மேலேயும் நம்பிக்கை வரணும்ல.
சரி, நீங்க போன தேர்தலில் யாரோ ஒருத்தவங்களுக்கு போட்டிருப்பீங்க, அவங்க நல்லது பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா வரக்கூடிய தேர்தலில் மாற்றத்தை எதிர்பார்த்து யாருக்கா போடலாம்ல?
மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், யார் போடுவாங்கன்னு நம்மளுக்கு நம்பிக்கை வரணும்ல. நம்பிக்கை வந்தா தான் போட முடியும். நம்பிக்கை வராம யார் மேலேயும் போட முடியாது. இவ்வளவு நாள் எல்லாரும் நம்பிட்டு தான் இருந்தாங்க, இவங்க போடுவாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்கன்னு. இத்தனை வருஷம் யாரும் என்ன செஞ்சிருக்காங்க, இனிமேல் என்ன செய்ய போறாங்க, இவங்க வந்து செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும்ல. நம்பிக்கை வந்தா நம்ம கண்டிப்பா போடலாம்.
அக்கா வணக்கங்க.
வணங்க சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குக்கா?
எங்க ஆதரவு யாருன்னா இப்போ இருக்கிறவங்க யாரும் எதுவும் செய்யல, செய்யற செய்யன்ட்டு ஏமாத்தினுறாங்க. 1000 ரூபாய் போறேன்ட்டு இந்த மாசம் போடலையாமே, அடுத்த மாசம் சேர்த்து போறேன்ட்டாங்க. எந்த கட்சி வந்தாலும் நம்ம கஷ்டப்படுறத நம்ம உழைச்சி சாப்பிட போறாங்க. எந்த கட்சி வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. இந்த தாட்டில் யாருக்கும் ஓட்டு போடுற மாரி இல்லை. யார் வந்தாலும் நம்ம கஷ்டப்படுறதா நம்ம சாப்பிட போறோம். நீங்க என்ன காத்த மயக்கத்தீங்க வந்துட்டீங்க? உங்களுக்கு இப்ப உங்களால இது என்ன லாபம் சொல்லு?
இல்லக்கா, மக்கள் கருத்தை வந்து நாங்க எடுத்து மக்களுக்கே தெரியப்படுத்துறோம்.
மக்களுக்கு தெரியப்படுறது இல்ல, எங்களுக்கு என்ன எது ஹெல்ப் பண்றீங்களா சொல்லுங்க.
அதான் உங்களோட பேட்டி எடுக்கிறோம்ல,
நீங்க பேட்டி எடுத்தா எங்க பிள்ளைங்களை யார் பாக்குறது?
நீங்க டிவில வருவீங்களா?
நாங்க கஷ்டப்படுறதும் படிக்க வைக்கிறோம்.
டிவில வருவீங்களா?
எந்த கட்சி வந்தாலும் என்ன நாங்க உழைப்பு, எங்க உழைப்பு தானே நடக்குதுங்க.
ஆமா,
அவங்கவுங்க செய்யற சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க.
நானா எம்பிக்கு நானா எம்பிக்கு நிக்கிறேன்.
அவங்க அந்த டைம்ல வரேன்னு சொல்லிட்டு வீடு வீடா வந்து ஓட்டு கேட்கறாங்க. 1000 ரூபா கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு கேட்கறாங்க.
1000 ரூபாய் கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு கேக்குறாங்களா?
காசு கொடுத்து ஓட்டு கேட்கறாங்க. தெரியாத கரண்ட் லைட் ஆஃப் பண்ணி தராங்க. ஒரு கட்சிக்காரன் இவன் தரான், ஒரு கட்சிக்காரன் தான் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு கட்சி ஓட்டு போட நாங்களே முடிவு பண்ணோம், நாங்களே ஓட்டு போடணும், எங்க கேட்க கூடாது.
உங்க வீடுகளுக்கு வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுத்தாங்களா?
எங்க வீட்டுல வந்து தர லைட்ல ஆஃப் பண்ணி ட்ரிபிள் ஏரியால ஐசோஸ்ல அந்த பக்கம்லாம் நடக்குது. இப்ப போனா கோடம்பாக்கத்துல ஒரு தரப்புன்னு கேள்விப்பட்டேன். காசுலாம் யாரும் வாங்காதீங்க, நம்ம இஷ்டமா நம்மளுக்கு யாரு நினைக்கணும் அவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
உங்களுக்கு ஏன்னா அமௌண்ட் கொடுத்தாங்களா?
எங்களுக்கு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் அவங்க திருப்பி அவங்க புடிச்சு குத்துருவேன், நான்
இல்ல கஷ்டப்படுறீங்க, ரோட்ல பூ விற்கிறீங்க, ஏன் காசு கொடுத்தா வாங்க மாட்டேன்றீங்க?
வாங்க மாட்டேன்.
ஏன்?
ஜெயலலிதா அம்மா இருக்க சொன்னே நல்லா இருந்தது, அவங்க எல்லாரும் போயிடுச்சு. அவங்க இருந்தா நாங்க போடுவோம். இப்ப யாருக்கும் போற ஐடியா இல்லை.
சரி, ஜெயலலிதா போயிடுச்சுன்னு வருத்தப்படுறீங்க. இப்ப யாரு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
இப்ப போகணுன்னு போடு தந்தா ரெட்டை எலெக்ஷன் தான் போடுவோம். செய்யறேன்னு சொல்லிடுறாங்க, பார்க்கல. என்னைக்கு நான் இப்படி மூடு மாறுதோ நான் போட மாட்டேன். ஏன் கஷ்டம் விட்டு நான் ஏன் ஓட்டு போடணும்?
ஓட்டுன்றது நம்ம உரிமை.
உரிமை இருக்கே, ஆனா செய்யற சொல்ல ஏமாத்துறாங்க. இந்த லேடிஸ்க்கு மட்டும் ஃப்ரீ டிக்கெட் தராங்கல்ல, ஜென்ஸுக்கு கொடுக்கலாம்ல, அவங்களும் பாவம் தானே சொல்லு. அவங்களும் தமிழ் என் பசங்கெல்லாம் 3 ஆம்பளை பசங்க பஸ்ஸுல போறானுங்க, அவங்களும் காசு கேட்குறாங்கல்ல, 2 பஸ் மாதிரி போறானுங்க. அதனால என்னத்துக்கு போட்டா கட்சியில ஜெயிக்கிற மாதிரி இருந்தா போடுவோம், இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி இருந்தா போடக்கூடாது. இந்த ஒரு தாட்டி போட்டு பார்ப்போம், யாவன் வரணும் வரலையோ. இந்த ஆட்சியில ரெட்டையாள கட்சி வந்து நாங்க போடுவோம். எல்லாரும் அதை நம்புறோம். வந்தா அம்மா கட்சிக்கோசம் போறோம், அதுக்கூட நான் போட மாட்டோம். அம்மா பேர் சொல்லி வந்து வந்து கேக்குறாங்க அவங்க, அதனால போட போறோம். பார்க்கலாம் எந்த கட்சி வந்தா சரி, இந்த கட்சி வந்து செய்யறாங்களா பார்க்கலாமே.
ஓ அண்ணா வணக்கங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
ஏன்னா பிஜேபி தவிர வேற எந்த கட்சி வந்தாலும் சந்தோஷம்.
எதனாலண்ணா?
பிஜேபி 10 வருஷத்துக்குள்ள 400 ரூபாய் வித்த கேஸை 900 ரூபாய் ஆகி போச்சு. 900 சில்லற. இப்போ 100 ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க. அதை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கம்மி பண்ணா கூட சந்தோஷப்பட்டுருக்கலாம். எலெக்ஷன் வர மட்டும் அவங்களுக்கு 100 ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தாங்க? கேஸ் விலை எவ்வளோ வந்திருக்கு, பெட்ரோல் விலை எவ்வளோ வந்திருக்கு, 102 ரூபா கிட்ட போயிடுச்சு. இது வரைக்கும் முக்கிய அத்தியாவசியம் அதெல்லாம் கம்மியானா தான் நம்ம காய்கறிலேருந்து எல்லாமே கம்மியாகும். மொத்தமே அதுவே கம்மியாகும்னா கடைசி வரைக்கும் நம்ம விலைவாசி ஏறி தான் போவோம். தங்க விலை எங்கே இருக்கு பாருங்க. வந்தா 5 லட்சம் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இவங்கனாச்சும் சொன்ன ஒரு 5 நிறைய கோரிக்கையில ஒரு 4-5 நிறைவேற்றிருக்காங்க திமுக. மாசம் மாசம் லேடிஸ் 1000 ரூபாய் வராங்க. ஏதோ பஸ் ஃப்ரீ பஸ் இல்லாதவங்க ஃப்ரீ பஸ்ல போதுங்க. ஏதோ ஒரு 1000 6000 ரூபாய் அவங்களுக்கு ஏடிஎம்கே கொடுத்த கூட ஒரு 1000 ரூபாய் கூட கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கே இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க. ஆனா மொத்தத்துல DMK வந்தாலும் சரி, admk வந்தாலும் சரி, வெளியே எந்த கட்சி வந்தாலும் சரி, பிஜேபி வரக்கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து.
சரி, ஓகே ஓகே, பிஜேபி வேணான்ட்டீங்க. உங்களோட ஆதரவு யாருக்கு?
எங்களுடைய ஆதரவானா எனக்கு இப்போதைக்கு நான் வாங்கி சாப்பிட்டது வரைக்கும், எங்களுக்கு குடும்பத்தில் வாங்குற வரைக்கும் DMK போடுவேன். இதை விட பெட்டரா DMK செஞ்சு அவங்களுக்கு போடுவேன். புரியுதுங்களா? இது இப்போ அவங்க DMK எங்களுக்கு கொடுத்தது, அதை விட பெட்டரா தோச்சு அவங்க செஞ்சாங்கன்னா யாருக்கு செய்யறாங்களோ அவங்க தான் செய்வோம் நாங்கள். எங்களுக்கு இவங்க தான் முக்கியம், அவங்க தான் முக்கியம் கிடையாது. இதே வந்து பிஜேபி உட்காந்தாலும் சரி, அவங்க பெட்டரா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு போடுவேன். ஆனா பெட்டரா இது வரைக்கும் செய்யல, எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா தான் ஏற்றி வச்சிருக்காங்க.
இல்ல செய்யல செய்யலன்றீங்க, என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இப்போ 400 ரூபாய் கேஸ் வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு ஒரு 10 ரூபாய் இருந்தா கூட உங்களுக்கு 10 வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? 100 ரூபாய் தான் போயிருக்கும். நான் 900 ரூபாய் எங்க இருக்கு, 100 ரூபாய் எங்க இருக்கு? சரி, இப்போ கேஸ் விலை எவ்வளோ ஊற்றுது, பெட்ரோல் விலை எவ்வளோ ஊற்றுது?
அதாவது நாட்டுல ஜனத்தொகை பெருகுது, விலைவாசி ஏறுது, கேஸ் சிலிண்டர் மட்டும் ஏறாம இருக்குமா?
ஜிஎஸ்டி நீ தானே வாங்குற, ஜிஎஸ்டி நீ தானே போட்ட, நீ வாங்குறதுன்னா அதுல போடணும். அந்த ஜிஎஸ்டி எங்கன்னா போகுது? ஜிஎஸ்டி கொடுக்கல நாங்க, அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் கொடுங்க மக்களுக்கு, அந்த காசுல பண்ணுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ கேஸ் விலை வந்து 14.5 கிலோ கேஸ் 1000 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க.
சரி, ம்
ஒரு கோட்ரு 70 ரூபா வித்த கோட்ரு இன்னைக்கு 180 ரூபா விற்கிது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ரைட், நான் அது வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறான், சரிங்களா? அவன் தண்ணி அடிக்கணும்னு மூட்ல தான் போதே தவிர அந்த காசை சேர்த்து வைக்கணும்னு நினைக்க மாட்டான். அந்த டைம்ல அவனுக்கு வந்து அந்த உழைப்புக்கு உடம்புக்கு வலி குடி, புரியுதுங்களா? அதை தான் பாக்குறான் தவிர விலை ஏறுதான்னு சொல்லி அவனை ஸ்ட்ரைக்கா பண்ண போறான். எந்த குடிக்காரன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கான்? நான் குடிக்க மாட்டேன்ட்டு.
அதுதான் கேக்குறேன். அதாவது குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் விலை ஏறினா மட்டும் ஸ்ட்ரைக் பண்றீங்களே, சரக்கு விலை ஏறினா மட்டும் ஏன் வந்து நீங்க வந்து இப்போ
சரி, அதுதானே குடின்றதே ஒரு போதை. அந்த போதைக்கு அடிமையாக போய் அதுதான் போய் ஸ்ட்ரைக் பண்ண போறான். அவனுக்கு வந்து இது போதை தானே. இப்ப காய்கறி வேணும்னா சாப்பிட முடியாது. குடின்றது ஒரு போதை தருது. காய்கறி வயிற்று இருக்கிறோம், நம்ம திருப்பி ரொட்டேஷன் போல நம்ம சாப்பிட போறோம். குடின்றது ஒரு போதை தருது, ஒரு மயக்கம் தருது. அதனால அந்த மயக்கத்துக்கு அடிமையாம என்ன பண்ணுவான்? நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் குடிப்பான். 10 ரூபா நீங்க உண்டியல் ஏற்றாலும் அதான் குடிப்பான். அது இந்த ஆட்சியில சரி, எந்த ஆட்சியில வந்து ஏற்றினாலும் அவன் கொடுப்பான்.
இந்த முறை உங்களுடைய ஆதரவு
இந்த முறை நான் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா செஞ்சது DMK வந்து நல்லா செஞ்சிருக்கு. அடுத்த முறை எந்த கட்சி ஆட்சிக்கு வந்து நல்லா செய்தா அவங்களுக்கு நான் போடுவேன்.
சூப்பர். தேங்க்யூண்ணா, thank you,
இது இவங்க அவங்க இல்லை கிடையாது, பொதுவான கருத்து.
தேங்க்யூண்ணா, thank you.
ஏன்னா கடந்த ஒரு 60 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்து மக்கள் பயன் பெறலை. மக்கள் இன்னும் வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்க. இல்லாமை தான் தமிழ்நாட்டில் தலை தோங்கி இருக்கிறது. அரசாங்கம் இது ஏதாவது பணம் தருவாங்களா, கையேந்தக்கூடிய ஒரு கேவலமான நிலையை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திமுகவும் திமுகவும். அதனால் இந்த திராவிட கட்சிக்கு கண்டிப்பாக இந்த ஒரு முறை ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையாக மாறி தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக நாளைய தமிழகத்துக்கு ஒரு புது வரலாற்றை உருவாக்க படைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறுன்றது என்னுடைய நோக்கம். மாற்றம் கண்டிப்பாக மலர்ந்தே தீரும். மாற்றம் கண்டிப்பாக மக்கள் மனிதில் வந்துருச்சு. மாற்றம் இந்த முறை கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை சந்திக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
ஆனா பாமக வந்து பாஜக கூட கூட்டணி இருக்கிறதுனால நீங்க வந்து பாஜக வின் பண்ணணும்னு சொல்றீங்களாண்ணே?
வாய்ப்பு இருக்குங்க. அவர் படித்தவர், ஒரு டாக்டரு, தொலைநோக்கு பார்வையோடு அவர் மாநில உங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது கிராமப்புற மருத்துவ சேவையை நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அந்த கிராமப்புற மருத்துவ சேவைன்றது இன்றைக்கி தமிழக மக்களுக்கு இங்கே சென்னையில் கூட சுகாதாரம் இன்னைக்கு அங்கங்கே ஒரு மருத்துவத்துறைகள்லாம் இருக்கிறத பார்க்கும்பொழுது அன்புமணி ராமதாஸ் செஞ்சது மிக ஒரு சிறப்பான திட்டம். அதே மாதிரி 108 ஆம்புலன்ஸ் திட்டம் கிராமப்புறத்தில், அதே மாதிரி தாம்பரத்தில் தேசிய சித்தா மருத்துவமனையெல்லாம் திறந்திருக்காரு.
இப்போ இன்னைக்கு வந்து நான் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறேன். இன்றைக்கி நான் செங்கல்பட்டுலேருந்து தான் இங்கே வர்றதுக்கு மீட்டர் கேஜாக இருந்த ஒரு வழித்தடத்தை பிராட் கேஜாக மாற்றினதுன்றது அவங்களுடைய பீரியடில் தான் ஏகே மூர்த்தின்றவர் தான் பண்ணி கொடுத்தாரு. அதே போல் எந்த ஒரு திட்டமான்றாலும் தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய ஒரு கட்சினா பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்று பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதுனால என்னுடைய பெரும் ஆதரவு அண்ணாமலையும் மிகவும் சிறப்பாக ஒரு எதிர்கட்சி, ஒரு ஆளுங்கட்சிக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் ஒரு டாக்டரா மருத்துவர் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு படித்த IAS அதிகாரி அண்ணாமலைக்கும் வாய்ப்பு இருக்குன்றது என்னுடைய கருத்து.
Okay, thanks.
அதான் ஒரு நிமிஷம், ஒன்னே ஒன்று தான். நீங்க என்ன சொல்றீங்க, திராவிட கட்சிகள் வந்து அதிகமாக கொள்ளையடிச்சாங்க, அதனால வந்து இந்த வருஷம் வந்து நான் பிஜேபி வரணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல. கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டு காலமா உங்களுடைய அண்ணா ராமதாஸ் அவர்களும் அண்ணா அன்புமணி அவர்களும் அந்த திராவிட கட்சிகள் கொடுத்தாலும் கூட்டணியில இருந்தாங்க.
ஆமாங்க, திராவிட கட்சியோட கூட்டணியில் இருந்தாங்க. இவருடைய செயல் திட்டத்துக்கு ஒரு மதிப்பளித்து அந்த திட்டங்களை இவங்க அறிவித்து அவருக்கு துணை இருந்தாங்கன்னா அந்த திராவிட கட்சியும் மாறி இருக்கும், மக்களும் இல்லாம நிலையிலேருந்து மாறி வந்திருப்பாங்க. இன்னைக்கு 500 தருவாங்களா, 1000 தருவாங்களா? இவங்க கொடுத்த வரி பணத்தை லிப்டிக் போட்டிங்களான்ட்டு இந்த துரைமுருகன் மகன் கதிரானந்தன் வேலூர்ல சொல்றான். ஒரு பெண்களை பார்த்து இந்த ஒரு வார்த்தை மிகவும் ஒரு தரக்குறைவான வார்த்தை. கண்டிப்பா பெண்கள் இவர்களுக்கு சவுக்கடி கொடுப்பார்கள். இவர்கள் என்னமோ இவங்க அப்பா வீட்டு பணத்துல எடுத்து கொடுக்க போறது மக்களோட வரி பணம். இதுல என்ன இவங்க என்னமோ சொந்த காசை கொடுத்துட்டா மாதிரி இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு கையெழுந்தும் பிச்சைக்கார நிலைமையை தான் உருவாக்கிறார். 60 ஆண்டு காலம் திமுகவும் அண்ணா திமுக ஆட்சி நடத்தி இருக்கிறது. என்ன வறுமை ஒழிஞ்சிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கையேந்தும் ஒரு பிச்சைக்கார கேவலமான நிலையை தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. அவனுங்கெல்லாம் ஒரு கட்சி என்று நீங்க பேசுவதே தவிர மீடியாக்கள் நீங்களே மாற்றணும். கண்டிப்பா இனிமேல் அந்த மாதிரி கட்சிக்கு ஆதரவு தரக்கூடிய விஷயங்களை தயவுசெய்து எடுத்து போடாதீர்கள். அவர்கள் ஆண்டது போதும், அவர்களுக்கு முழு ஓய்வு தாருங்கள். முக்கியமா இந்த சேனல்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஆதரவு தராதீங்க. உங்களுடைய ஆதரவுனால்தான் இன்னைக்கு ஒரு பொய்யான விமர்சனத்தில் நம்பி நாடு கெட்டு சீரழியுது. தயவு செய்து மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நன்றி.